சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் நடைபெற்ற மழலையர்களுக்கான சிறப்பு அறிவியல் கண்காட்சி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மழலையர்களின் தயாரிப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மயிலாடுதுறையில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மழலையர்களுக்கான சிறப்பு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. தொடர்ந்து தொழிலதிபரும் பள்ளியின் முன்னாள் மாணவர்களுமான விஜய் மற்றும் ரத்தினம் ஆகியோர் அறிவியல் கண்காட்சியினை துவக்கி வைத்தார். மேலும் எல்கேஜி, யூகேஜி படிக்கக்கூடிய ஏராளமான மழலையர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, சாலை விதிகளை பின்பற்றுவது, உடல் நலனின் அக்கறை கொள்வது, குப்பைகளை தரம் பிரித்து வழங்குவது உள்ளிட்டவைகள் குறித்து மாணவர்கள் தத்ரூபமாக வடிவமைத்து தயார் செய்து காட்சிப்படுத்தியிருந்தனர். சிறந்த தயாரிப்பாளர்களுக்கு பரிசுகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.